வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம், பல்லடத்துலேருந்து குண்டடம், தாராபுரம் போகிற பைபாஸில், அதாவது ஃபோர்வே ட்ராக்குங்க. இந்த ஃபோர்வே ட்ராக்கில் 10 கிலோமீட்டர் போனோம்னா துத்தேரி பாளையம், துத்தேரி பாளையத்தில் தான் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு சைட்டோட அளவும் பார்த்தீங்கன்னா 30க்கு 40ங்க, 2.75 சென்ட்டுங்க, 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதையே நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. இதுதாங்க சைட்டு. மொத்தம் கிழக்கு பார்த்து 10 சைட்டுங்க, மேற்கு பார்த்து 10 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 20 சைட்டுங்க. மொத்தமாக ஹோல்சேலாக வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு சைட்டு 2 சைட்டு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த சைட்டு வாங்கிக்கலாங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டருங்க. அதுவும் தார் ரோடு தாங்க, பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்டு மேலே, தார் ரோட்டு மேலே கிழக்கு பார்த்த சைட்டு, பல்லடத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவலுங்க அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. ஒவ்வொரு சைட்டோட அளவும், கிழக்கு பார்த்த சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க, 2.75 சென்ட்டுங்க. இந்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE, Palladam. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மொத்தமாக எடுக்கும்போது விலை குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு சென்ட்டின் விலை, இந்த சைட்டில் ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 1,10,000 ரூபாங்க. அப்போ நான் 2.75 சென்ட் அப்படிங்கும்போது மொத்தமாகவே அப்படியே ஒரு சைட்டு சேர்த்து 3 லட்ச ரூபா கொடுக்க வாய்ப்பு இருக்குதுங்க. 3 லட்ச ரூபாங்க. ஒரு சென்ட்டு 1.10ங்க, 2.75 சென்ட்டு 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. நல்லா கிழக்கு பார்த்து சைட்டுக்கு, ரோடு மேலே, தார் ரோடு பேஸில், பல்லடத்துலேருந்து 10 நிமிஷம் ட்ராவலில், செம்மண் பூமி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அருமையான பூமிங்க. கிழக்கு பார்த்து வாங்கி போட்டிங்கன்னா விலை குறைவாக இருக்குது. ஃப்யூச்சரில் நல்ல விலைக்கு சேல்ஸ் ஆகுங்க. மேலும் பல்லடம் மற்றும் பல்லடம் சுற்று வட்டார பகுதிகளில் உங்களுக்கு வீடு, காடு, தோட்டம் ஏதாவது வேணும்னா சொன்னீங்கன்னா உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து கொடுக்கலாங்க. நம்மக்கிட்டேயும் நிறையா வீடு, காடு, தோட்டமெல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்க்கலாங்க. சண்டே லீவு கிடையாதுங்க. சண்டே ஒர்க்கிங் டே தான். சண்டே வந்தீங்கன்னா பார்க்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Sami real estate, Palladam. Thank you, thank you all.